பாருங்கள், இந்த மணத்தக்காளிலாம் எங்கள் வீட்டில் தான் எங்கள் விளைஞ்சது. அதில் தான் கொஞ்சம் குழம்பு வச்சுருக்கேன். மீதி இதை மணத்தக்காளி வத்தல் போட்டுருவேன். பாருங்கள், அமெரிக்காவில் எவ்வளோ மணத்தக்காளி கீரை, அதுவும் இந்த குளிர் பிரதேசம் இது. பாருங்கள், எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்னைக்கு நாம் மணத்தக்காளி காய வச்சு நம்ம வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மணத்தக்காளி வத்தல் ரொம்ப உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. வாய் புண்ணு, வயிற்றில் புண்ணு இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும், அல்சர் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த காயை உபயோகப்படுத்தி நாம் வத்த குழம்பு அந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். அதுக்கு நான் 1 கிலோக்கு மேலே இருக்கிற மணத்தக்காளி காயை எடுத்திருக்கேன். இந்த காயை நல்லா தண்ணி விட்டு 2 முறை அலம்பி நல்லா வடிகட்டி, தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துடணும். அதுக்கு பிறகு வாங்க நாம் இதில் வத்தல் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் நம்ம வந்து வயிறு வலிக்கு போய் டாக்டர்கிட்ட வாய் புண்ணு அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு டாக்டர்கிட்ட போகிறதோட நம்ம கை வைத்தியமாகவே இதெல்லாம் சாப்பிட்டாக்கா நம்ம மாத்திரை சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் இதை நாம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நம்ம வேணும்போது இதை செஞ்சு சாப்பிடலாம். இதை நல்லா அலம்பிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த காம்பை வந்து எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா சில இது காயெல்லாம் உடஞ்சிடும். அதனால் காம்பு இருந்தால் பரவாயில்ல, நல்லா காஞ்சோன்னா அதுவே உதிர்ந்துடும். அப்போது நாம் இதை புடச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காம்போடையே சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது தான். இப்போ இதை நான் நல்லா அலம்பிட்டேன், தண்ணியும் நல்லா வடிகட்டிட்டேன். வாங்க இப்போ இதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் இப்போது கொஞ்சம் மணத்தக்காளி காயை தூவிடுங்க, நல்லா பரத்தி விடுங்க. இப்போ நாம் கல் உப்பு எடுத்துக்கலாம். கல் உப்பை இப்படி பரப்பி விடணும். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதைகளையும் இதே மாதிரி பரத்திட்டு அதுக்கு மேலே உப்பை தூவணும். நாம் எல்லாத்தையும் போட்டு உப்பை தூவும்போது கலர்னா காய் உடையும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு காயும் உடையாது. குலுக்கி குலுக்கி வச்சிங்கன்னா உப்பு எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். நம்ம இதே மாதிரி தான் இருக்கிற எல்லா காயையும் நாம் ரெடி பண்ணணும். நான் அரை கப் இதுக்கு வந்து உப்பு தேவைப்படும். அதுக்கப்புறம் அரை கப் கெட்டி தயிர் தேவைப்படும். அதனால் அரை லிட்டர் தயிர் தேவைப்படும். கெட்டி தயிர், தண்ணி விடக்கூடாது. அந்த தயிர் வச்சுக்கோங்க. பட் அது இப்போ தேவையில்லை. உங்களுக்கு நான் சொல்லும்போது அதை செய்யுங்க. பட் இதுக்கு தேவையான பொருள் தயிர், உப்பு. இது நம்ம ஊரில் சீசன் அப்போ கிடைக்கும். நீங்கள் பார்த்தசாரதி கோயில், மயிலாப்பூர் இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா நமக்கு இது கிடைக்கும். அந்த ஸ்டேஜில் நாம் இதை வாங்கி வச்சுட்டு இதை இப்போ எதுவுமே பண்ணக்கூடாது. இது அப்படியே ரெஸ்ட்டில் தட்டை போட்டு மூடி வச்சிடணும். இதுதான் உங்களுக்கு முதல் நாள் வேலை. வேலை அதிகம்தாங்க. சிரமம் பார்க்காம செஞ்சிங்கன்னா நமக்கு ஒரு நல்ல பொருள் கிடைக்கும் போது நம்ம இந்த சிரமத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. லீவ் நாளில் இருக்கும் போது இதை செஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் 1 கிலோக்கு மேலே இருக்குது. இதுக்கு நான் 3/4 கப் அளவு கல் உப்பு எடுத்திருக்கேன். அதை தான் தூவியிருக்கேன். இதை நாம் அப்படியே ரெஸ்ட்டு வச்சிடலாம். இதை நாம் இப்போ தட்டை போட்டு மூடிட்டு நாளை மறுநாள் என்னன்றதை பார்க்கலாம். இதை நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க, குலுக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த உப்பு தண்ணியிலேயே இது வந்து நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இது ரெண்டாவது நாள் தட்டை திறந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த உப்பு தண்ணி நல்லா இந்த மாதிரி விட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணோன்னா இதை நல்லா நாம் குலுக்கி வைக்கணும். கரண்டி போட்டு கலரக்கூடாது, ஏன்னா காயெல்லாம் உடஞ்சிடும். அதனால் நல்லா இந்த மாதிரி நல்லா குலுக்கணும். குலுக்கிட்ட பிறகு வாங்க பார்க்கலாம்.
இப்போது நாம் இதை இப்போ இதை நம்ம என்ன பண்ணோன்னா நல்லா குலுக்கணுங்க. ஏன்னா குலுக்கணும் போது உங்களுக்கு தெரியும் குலுக்கிறது. இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. குலுக்கி விட்டு குலுக்கி விட்டுட்டு இதை திரும்பி மூடி வச்சிடுங்க. வாங்க, மூணாவது நாள் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த காயில் நாம் தயிரை, நல்ல கெட்டியான தயிரை இந்த மாதிரி விட்டுட்டு, இதையுமே கரண்டி போட்டு இது பண்ணக்கூடாது, கலரக்கூடாது. இதையுமே குலுக்கி தாங்க விடணும். இதையுமே குலுக்கி தான் விடணும். இதை குலுக்கி குலுக்கி நீங்கள் விட்டீங்கன்னா அது அப்படியே அந்த தண்ணியோடையே அந்த தயிரும் மிக்ஸ் ஆகிடும். இதை நீங்கள் நல்லா குலுக்கி விடுங்க. இருக்கிற எல்லா தயிரையும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 அந்த காயோட குலுக்கி விட்டிங்கன்னா ஏற்கனவே அதில் இருக்க உப்பு தண்ணி இந்த தயிரோட மிக்ஸ் ஆகி அது நல்லா வாட்ரி ஆகிடும், மோர் மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி விட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதை நாம் நல்லா குலுக்கி விடுங்க. குலுக்கி விட்டு மூடி வச்சிடுங்க. நாம் மூடி வச்சுட்டு அடுத்த நாள் நாலாவது நாள் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது போட்டுட்டோமா? இப்போ இதை நம்ம நல்லா குலுக்கி விடணும். பாருங்கள், குலுக்கி விட்டோடனே இது மோரோட அந்த தண்ணியும் தயிரோட அந்த தண்ணியும் கலந்து எப்படி இருக்கு பாருங்க. இதை நம்ம அப்படியே நல்லா குலுக்கணும். உங்களுக்கு நான் குலுக்குனாக்கா இதில் கேமராவில் எடுக்க முடியாது. இதை நான் நல்லா குலுக்கிட்டு அப்படியே அழகாக மூடி வச்சிடுவேன். நான் உங்களுக்கு நல்லா குலுக்கிட்ட பிறகு காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதோ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மோர் நல்லா அதை முக்குனா மாதிரி ஊற வச்சுட்டு இதை மூடி வச்சுட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு பார்த்த பிறகு என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இது கொஞ்சம் ஈஸியான வேலை தான். ஆனால் ஒரு 10 நாளாவது நம்ம பாடுபடணும். வெயில் இருந்ததுன்னா சீக்கிரம் கூட காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வச்சுக்கிட்டா எல்லா விதத்துலேயும் இது உபயோகம் பண்ணலாம். நீங்கள் இதை 2 பிரிவாக கூட வச்சுக்கலாம். நான் பாருங்கள், கரண்டியில் கலக்கல, நான் அப்படியே எடுத்து இதில் சாய்ச்சிட்டேன். பாதி இதில் வச்சுருக்கேன். அப்படியே மோர் பாருங்கள், எப்படி தயிர் பாருங்கள். அந்த உப்பு தயிரில் தண்ணியே சேர்க்கலை, ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு தண்ணியே இதில் கலந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், மோர் மாதிரியே. அதுதான் இது ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோ இதையுமே ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். வாங்க நாளைக்கு பார்க்கலாம்.
இந்த மாதிரி மேலே வரைக்கும் தயிர் இருக்கணுங்க. இது நல்லா ஊற வச்ச பிறகு நாம் வந்து அடுத்த நாள் இதை நாம் இதிலிருந்து எடுத்து காய வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்தது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வதங்கி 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 அப்படியே குறைஞ்சிடும். இந்த மாதிரி தான் செய்யணும். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மோரில் ஊற போட்டு நம்ம நேற்று மூடி வச்சிட்டோம். இன்னைக்கு நாலாவது நாள். இந்த ஊறின மணத்தக்காளியை நாம் ஒரு வடிகட்டுறது மூலம் வடிகட்டி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வடிகட்டின பிறகு நாம் இதை ஒரு தட்டில் போட்டு காய வைக்கணும். நல்ல வெயில் இருந்ததுன்னா ஒரு 2-3 நாள், ஒரு வாரத்தில் கூட காஞ்சிடும். சில டைம் 2 நாளில் கூட காஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி ஊறின மோரில் ஊறின மணத்தக்காளியை நாம் ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்ட பிறகு அதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நாம் வடிகட்டணும். அதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு மோர் வடிகிற அளவுக்கு நாம் இதை மணத்தக்காளியை போட்டு வடிகட்டிடலாம். மரக்கரண்டி ஏதாவது இருந்ததுன்னா அதில் இதை அள்ளி போடுங்க. மோரெல்லாம் நல்லா வடிஞ்சிடும். வடிஞ்ச பிறகு நாம் இதை ஒரு தட்டில் நல்லா பரத்தி வச்சு வெயிலில் காய போடலாம். கொஞ்சம் கஷ்டம்தாங்க, வேலை தான். வெளியில் இதுக்கு நான் செய்கிறதுக்கு நான் வெளியிலே வாங்கிட்டு போயிடலான்னு நினைக்கலாம். பட் எப்போவுமே ஒரு பொருள் வீட்டில் செஞ்சால் அதனோட சுவையும் நல்லாயிருக்கும், நமக்கும் மனசளவில் ஒரு திருப்தி இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருங்க வர அந்த வடிகட்டுறதை எடுத்துடுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ மோர் வந்திருக்கு பாருங்க. இதை திரும்பியும் நாம் அந்த மணத்தக்காளி பாத்திரத்திலேயே விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் இதில் நீங்கள் ஒரு வடிகட்டில் 10 நிமிஷம் வைங்க. ஏன்னா நல்லா மோர் வடியட்டும். வடிஞ்ச பிறகு நாம் இதை வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மோர் நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ நாம் இந்த மோரை அப்படியே எடுத்து வச்சிடலாம். வாங்க அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்ல ஒரு அகலமான தட்டில் கொட்டி இந்த மாதிரி மரக்கரண்டி இருந்ததுன்னா அது போட்டு நல்லா பரப்பி விடுங்க. பரப்பி விட்டுட்டு இந்த தட்டை அப்படியே எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வைங்க. இதே மாதிரி மீதியையும் அடுத்த தட்டில் கொட்டி இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு நாம் வெயிலில் காய வச்சு எடுக்கணும். பாருங்கள், இருக்கிற அந்த எல்லா மணத்தக்காளி வத்தலையும் இந்த மாதிரி கொட்டி பரத்தி விட்டாச்சு. இப்போது இந்த மாதிரி மரக்கரண்டியில் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பரத்தி விடுங்க. இப்போ இதை நாம் வெயிலில் காய வைக்கலாம். பாருங்கள், இப்போ வெயிலில் வச்சுருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது. பட் வானம் மூடி மூடி திறக்குது. வெயிலில் வச்சுருக்கேன். ஒரு சாயங்காலமாக எடுத்துட்டு திரும்பி இதை மோரில் கொட்டிடணும். இப்போ பாருங்கள், மோர்லேருந்து ஊற போட்டதை வெயிலில் காய வச்சு அதை வெயில் போனதும் எடுத்து வந்திருக்கேன். 3 தட்டில் போட்டேன். அந்த 3 தட்டுலேயும் ஒரே தட்டில் எடுத்துட்டு வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை என்ன பண்ணோன்னா, நம்ம வடிகட்டின மோரில் இதை திரும்பி கொட்டி ஊற வச்சிடணும். இந்த மோரில் இதை திரும்பி இதை போட்டு ஊற வச்சிடணும். நாளைக்கு திரும்பியும் வடிகட்டி மோரை நல்லா வடிகட்டிட்டு திரும்பி தட்டில் போட்டு காய வைக்கணும். இதே முறையில் மோர் ஃபுல்லாக இழுக்கிற வரைக்கும், நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இதே இது தான் பண்ணணும். பார்த்திங்கன்னா தெரியும், மணத்தக்காளியில் மோரெல்லாம் ஒட்டியிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எடுத்து போட்டு திரும்பி எடுத்து போட்டு மோர் தீர்ற வரைக்கும் நம்ம செய்யணும். இதை நம்ம நல்லா குலுக்கி வச்சிடலாம். எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ நாம் இதை நல்லா மரக்கரண்டி இருந்தால் அந்த மரக்கரண்டியால் இந்த மாதிரி ஃபுல்லாக மோரில் முக்குற மாதிரி நல்லா கலரி கொடுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி கலரிட்டு மூடி வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருந்தது பாருங்கள், இவ்வளோ இருந்தது. அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி இப்போது இந்த அளவுக்கு வந்திருக்கு.
அவ்வளோதாங்க. இந்த மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நாம் நெக்ஸ்ட் டே இதே மாதிரி ஊற போட்ட பிறகு உங்களுக்கு நான் ஃபுல்லாக லாஸ்ட்டு வடிகட்டுற நான் லாஸ்ட்டு ஃபுல்லும் ட்ரை ஆகிற அன்றைக்கி நான் திரும்பி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதே மாதிரி தான் நம்ம இதை செஞ்சுட்டே இருக்கணும்.
பாருங்கள், மணத்தக்காளி வத்தல்ல அந்த மோர் நல்லா இழுக்கிற வரைக்கும் ஃபுல்லும் காலி. மோர் ஃபுல்லாக இழுக்கிற வரைக்கும் மோரில் ஊற போட்டு ஊற போட்டு டெய்லி அது வெயிலில் வச்சுட்டு திரும்பி நைட்டு படுக்கும்போது அந்த மோரில் போட்டு மூடி வச்சுட்டு திரும்பி மறுநாள் காலையில் மோர்லேருந்து வடிகட்டி இந்த மாதிரி கடைசி மோர் காலி. இப்போது எல்லாமே பாருங்கள், அவ்வளோ இருந்தது பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ தான் வந்திருக்கு. அப்படியே சுருங்க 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 இன்னும் இது நல்லா காஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் தான் வரும். அதனால் இதே மாதிரி செஞ்சு இதை இன்னும் வெயிலில் வைக்கணும். இது நல்லா கருப்பு கலராக மாறும். மாறின பிறகு நல்லா காஞ்ச உடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்போவே பார்த்தீங்கன்னா சவுண்டு தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ நல்லா பொற பொறன்னு இருக்குது பாருங்கள். இது இன்னும் நல்லா காயணும். காஞ்ச பிறகு நாம் இதை சலிச்சு நம்ம எடுத்து வைக்கலாம். இது நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. குழம்பு பத்திய சாப்பாடுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் அந்த பத்திய சாப்பாடு செய்வாங்க, அதுக்கெல்லாமே இது வந்து ஒரு 2 வாய் கொடுப்பாங்க, அது ரொம்ப நல்லது. நான் இதை உங்களுக்கு காய வச்ச பிறகு திரும்பி கடைசியாக எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இதை டெய்லி வெயிலில் காய வச்சு எடுக்கணும்.
பாருங்க, மணத்தக்காளி வத்தல் காஞ்சி இருக்கு. பட் இன்னும் கூட நல்லா கொஞ்சம் வெயிலில் இன்னும் ஒரு 5 நாளைக்கு வச்சதை பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள், கல் மாதிரி இருக்குது பாருங்கள். இது இன்னும் ஒரு வெயிலில் இன்னும் ஒரு 5-6 நாள் வச்சோன்னா சூப்பராகிடும். அதுக்கப்புறம் இதை நல்லா முறத்தில் போட்டு புடச்சிட்டு நாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி டெய்லி காலையில் வெயிலில் வைக்கணுங்க, சாயங்காலம் எடுக்கணும். அப்போ தான் இது நல்லா காய காய எவ்வளோ நாளானாலும் கெடாமல் இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா காஞ்ச பிறகு நல்லா புடச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை நாம் எடுத்து வெளியிலையும் வைக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டு குழம்பெல்லாம் செய்யும் போது போட்டு இதை வதக்கி எண்ணெயில் வதக்கி குழம்பு வச்சா மணத்தக்காளி குழம்பு ரெடி. இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, பசியை தூண்டக்கூடியது, புண்ணை ஆற்றக்கூடியது, வயிற்றில் வாயில் இருக்க புண்ணெல்லாம் ஆறக்கூடியது. இதை கஷ்டம்தான், பட் இருக்கிறவங்களுக்கு இந்த மயிலாப்பூர் இந்த மாதிரி இடத்துலலாம் போனாக்கா கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சிதுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.